மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு சொந்தக்காரங்க வந்து அங்க இருக்க டாக்டர்ஸோ நர்சஸோ அங்க இருக்கக்கூடிய சிற்றூழியர்களோ இல்ல, நம்ம எல்லாரும் தான் அது நம்மளோட ஹாஸ்பிட்டல்.
இதில் வந்து என்ன சொல்றது, வனஜான்ற தங்கச்சிக்கு வந்து நாங்கள் இல்லை பழி சுமத்தாதீர்கள், எங்கள் வள பற்றாக்குறை தீர வழி செய்யுங்கள்னு போடுறாங்க.
நூறு வீதம் அங்க ஒருத்தருமே வேலை செய்யறது இல்ல, நூறு வீதம் எல்லாருமே திருடர்கள், நூறு வீதம் எல்லாருமே கொலையாளிகள், நூறு வீதம் எல்லாருமே பிழை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல முடியாது.
அவங்களே இதில் போட்டிருக்காங்க பாருங்க, தாயின் இழப்பிற்கு இதயம் உடைகிறது, அனுமதி முதல் அவசரம் வரை அம்மாவை பார்த்து கொண்டோம், நீதியான விசாரணைக்கு நாங்களும் கை கொடுப்போம் என்று.
இப்படி ஒரு சம்பவம் தென்கிழக்கு பகுதியிலேயோ வேற எங்கேயாவது ஒரு மாவட்டம் நடந்தா உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா வைத்தியசாலை வந்து ஸ்ட்ரைக்குக்கு போயிருப்பாங்க. இந்த
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்றது, இந்த
மருத்துவர்களை நாங்கள் வந்து தெய்வமா பார்க்கிறோம். அதுக்காக இவர்கள் மருத்துவ சாலை மன்னார் மாவட்ட வைத்தியசாலை வந்து பாத்தீங்கன்னா நூறு வீதம் எல்லாமே சரின்னு நான் சொல்ல வரல. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில மன்னார்ல இருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும் வனஜா அப்படின்ற ஒரு தங்கச்சி அவங்களுடைய சிசுவினுடைய மரணம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மன்னார்ல உண்மையிலே யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மரணத்தை அந்த குடும்பத்தால தாங்கிக் கொள்ள முடியாது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்களாலையும் தாங்கிக் கொள்ள முடியாம பலவிதமான போராட்டங்கள் வரைக்கும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டங்கள் சிலது வந்து பாத்தீங்கன்னா கலவரமாக மாறி இருந்தது வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல என்னத்தை பத்தி பேச போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா மாவீர தினம். நேற்றைய தினத்துக்கு முன்னே நாள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய வைத்திய ஊழியர்களா இருக்கலாம், இல்லாட்டி அங்க சிற்றூழியர்களா இருக்கலாம், அதே மாதிரி அவருடைய தாதியர்கள், டாக்டர்ஸ், அதே மாதிரி சர்ஜன்ஸ் சொல்லி எல்லாருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதி வழியான கவன ஈர்ப்பு ஒன்று கூடல் ஒன்று செஞ்சிருந்தாங்க. அது உண்மையிலேயே ஒரு போராட்டம் அப்படின்னு அவங்க இடையில அவங்க எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லல, யாரையும் குற்றஞ்சாட்டல, எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லல. அவருடைய வாய்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கருத்து துண்டுகளால வந்து கட்டப்பட்டிருந்தது. அதே மாதிரி அவர்கள் தங்கள் பக்கம் இருந்த சில விஷயங்கள், அதுவும் வனஜாவினுடைய அந்த மரணம் சம்பந்தப்பட்ட எதுவுமே அவங்க பேசல. அந்த மரணத்துக்கு நீதி கிடைக்கணும், அதுல ஏதாவது பிழை இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்படணும் என்று தாங்களும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம் என்றதை சொல்லிக்கொண்டு சில அசம்பாவிதங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடைபெற்றிருந்தது. அதாவது இந்த போராட்டம் என்று மக்கள் போராட்டம் இடம்பெற்றிருந்தது. சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் வந்து பாத்தீங்கன்னா சிந்துஜா அப்படின்ற ஒரு தங்கச்சி வந்து மூன்று மாதத்துக்கு முன்பாக அவர்கள் மரணமாயிருந்தாங்க. அது வந்து வைத்தியசாலைலாம் தவறு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஸோ அதற்கு பின்னர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு சம்பவம் மீண்டுமாக இடம்பெற்றோன்னு பாத்தீங்கன்னா பல மக்களுக்கு ஒரு அதிருப்தி, அதுவும் குடும்பத்தாருக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல என்றா பத்து வருடங்களுக்கு பிறகு பிறக்க இருந்த அந்த குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி அந்த நேரத்தில் தாயும் குழந்தை இரண்டு இரண்டு பேருமே வந்து மரணமாயிட்டாங்க அப்படின்றதை யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, நாங்க அந்த முந்த நாள் சம்பவத்துக்கு வருவோம். இந்த வைத்தியர்கள் தாதியர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு கவன கவன ஈர்ப்பு ஒன்று கூடல் அமைதி வழியாக தான் செஞ்சிருந்தாங்க. இது சம்பந்தப்பட்ட தகவல் வரும். இதை பத்தின ஒரு பதிவுகள் வந்து வலைத்தளங்கள்ல வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்களை வந்து மீண்டும் இகழ்றது. அதாவது நீங்கள் வந்து வேலையை ஒழுங்கா செய்யறது இல்ல, நீங்க வந்து ஒழுங்கான வந்து எந்த விஷயமே செய்யறது இல்ல, ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான ஆர்ப்பாட்டம் மட்டும் செய்றீங்களே, உங்களுக்கு யாரும் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கோ இல்லாட்டி இந்த ஒன்று கூடல் செய்யறதுக்கு யார் உங்களுக்கு பெர்மிஷன் தந்தது, இப்படி பல விஷயங்கள் வந்து மீண்டும் அந்த வைத்தியர்களையும் அந்த தாதியர்களையும் அந்த வைத்தியசாலை ஊர்களை ஊழியர்களையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேசுற மாதிரி தான் வந்து பல பேர் வலைத்தளங்கள் இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து இப்ப எனக்கு வந்து இந்த வைத்தியசாலை அதிருப்தி இல்லையா, நீ வைத்தியசாலைக்கு ஆதரவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. நான் வந்து வைத்தியசாலைக்கு ஆதரவு தரதுக்கோ இல்லாட்டி வனஜாவினுடைய இந்த மரணம் வந்து வைத்தியசாலை செஞ்சது சரி, அவர்கள் இயற்கையா மரணம் ஆயிட்டாங்கன்னு சொல்றதுக்காகவும் நான் இங்க வரல.
நான் இந்த விஷயத்தை பேசுறதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எத்தனை பேர் வந்து இந்த மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் பிறந்திருப்பீங்க, உங்களுடைய குழந்தைகள் பிறந்திருக்கும், இல்லாட்டி உங்களோட சொந்தக்காரங்க எத்தனை பேர் குழந்தைகள் அங்கே பிறந்திருக்கும் அப்படின்றத யோசிங்க. உங்களுக்கு ஒரு வருத்தம் வந்தோடனே நீங்க போற இடம் எதுன்னு யோசிங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸோ அப்படின்ற அளவுக்கு பெரிய அளவில் இங்கே எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முற்றுமுழுதாக நாங்கள் வந்து பயன்பெறது இந்த மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் தான். ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கு பல வருத்தங்கள், பல நோய்களுக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சது எங்களை ஆக்சிடென்ட் நடந்த உடனே அவசரமாக நாங்கள் போகிறதும் எங்களோட வைத்தியசாலை. ஸோ மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு சொந்தக்காரங்க வந்து அங்கே இருக்க டாக்டர்ஸோ நர்சஸோ அங்கே இருக்கக்கூடிய சிற்றுண்டிகளோ இல்லை, நம்ம எல்லாரும் தான் அது நம்மளோட ஹாஸ்பிட்டல். ஸோ அந்த வைத்தியசாலைக்கு முன்பாக அந்த தங்கச்சி, அதாவது வனஜான்ற தங்கச்சி இறந்த பிறகு எல்லாரும் போராட்டம் செஞ்சது போற்றப்படக்கூடியது. எங்களுக்கு எதிராக ஒரு அநீதி நடந்தால் நாங்கள் தான் போராட்டம் செய்யணும், அது நூறு வீதம் சரி. ஆனா அந்த போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வன்முறையாக மாற்றி வைத்தியசாலைகளை பூந்தது, அங்கிருந்த வைத்தியர்களுக்கு அடிச்சது, கண்ணாடியை உடைச்சது, அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னாலே ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்களும் நிறைய பேர் வந்து அதை எதிர்த்திருந்தீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். என்ன சொன்னா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை சிலர் வந்து அரசியலா மாற்றம் அடைந்திருந்தாங்க. இது ஒரு அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க தான் செய்யறோம், நாங்க தான் முன்னின்று செய்யறோம், மக்களுக்காக குரல் கொடுக்குறோம்ன்ற மாதிரி காட்ட வழிட்டு இருந்தாங்க. அது யாருன்னு எனக்கு கேட்காதீங்க. அந்த வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும் இவர் தான். ஸோ தொப்பி அளவானாக்கள் அந்த விஷயங்களை போட்டுக்கொள்ளட்டும். நாங்கள் இவர் தான் அரசியல் செஞ்சார்னு சொல்ல யாருக்கும் முன் வர போறது இல்லை. ஆகவே நான் இப்ப பேச வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வைத்தியசாலையில கூடிய மற்ற வைத்தியர்களா இருக்கலாம், இல்லாட்டி தாதியர்களா இருக்கலாம், இல்லாட்டி சொல்லி சிற்றுளிகளா இருக்கலாம், எல்லாருமே வந்து இந்த வனஜாவினுடைய மரணமோ இல்லாட்டி எல்லாருமே வந்து நூறு வீதம் அங்க ஒருத்தருமே வேலை செய்யறது இல்ல, நூறு வீதம் எல்லாருமே திருடர்கள், நூறு வீதம் எல்லாருமே கொலையாளிகள், நூறு வீதம் எல்லாருமே பிழை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல முடியாது. உங்களுக்கே தெரியும், சில நல்ல டாக்டர்ஸ் இருப்பாங்க, சில நல்ல நர்சஸ் இருப்பாங்க, சில நல்ல சிற்றுளி இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து முற்றுமுழுதாக வைத்தியசாலையே பிழை, இங்க இருக்கவங்க எல்லாரும் கொலையாளி அப்படின்னு சொல்றதை வந்து அவர்கள் மன ரீதியாக எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க, அவர்களால் இந்த வேலையை செய்ய முடியுமா அப்படின்னு யோசிப்போம். சரி, இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் வைத்தியசாலைக்குள்ள பூந்து போனதா இருக்கலாம், அங்க இருந்த டாக்டர்ஸுக்கு அடிச்சதா இருக்கலாம், கண்ணாடி உடைச்சதா இருக்கலாம். இப்படி ஒரு சம்பவம் தென்கிழக்கு பகுதியிலேயோ வேற எங்கேயாவது ஒரு மாவட்டம் நடந்தா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலை வந்து ஸ்ட்ரைக்குக்கு போயிருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் நீ எப்படி அரவிந்த் பேசுறா, உனக்கு எல்லாமே தெரியுமா, இல்லை யாரும் சொல்லிக் கொடுத்து பேசுறானா? அப்படி இல்லை. இங்க இருக்கக்கூடிய சில டாக்டர்ஸ்ட்ட போய் நாங்கள் சில விஷயத்தை பேசி தெரிஞ்சுக்கொள்வோம். ஏன்னா இந்த வனஜானுடைய மரணம் நடந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவங்க மூன்று நாள்ல இதை பத்தின விஷயங்களை சொல்லுவோம்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னுமே வந்து இதை பத்தி அவங்க வந்து அறிக்கையை வெளியிடல, ரைட்? அதாவது ஒபிஷியலா போன முறை சிந்துஜாவுக்கு வெளியிட்ட மாதிரி இன்னும் வெளியிடாம இருக்குது. ஸோ அதுக்காகத்தான் வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். அப்படின்ற நேரத்தில் நானும் வந்து இங்க இருக்கக்கூடிய சில வைத்தியர்களை வந்து அணுகி வந்து சில விஷயங்களை கேட்பேன். என்னதுக்காக இந்த விஷயத்துக்கு இன்னும் சொல்லாம இருக்கீங்கன்னு சொல்லும்போது இந்த மூன்று கட்ட விசாரணைகளும் முடியாம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க எந்த விஷயத்தையும் வெளியிட முடியாது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து மாவட்ட வைத்தியசாலை, மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரெக்டர் ஒருத்தர் இல்ல. ஸோ ஒபிஷியலா ஒருத்தர் சொல்லாம இல்லாட்டி ப்ரொவின்ஷியல்ல இருந்து ஒரு பெர்மிஷன் வராம அவங்க எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா முதற்கட்டமா அவங்க சந்தேகிக்கிறாங்க என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அம்னியோட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு காணொலி சொல்லியிருந்தேன். அம்னியோட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தாயினுடைய பன்னீர் குடம் இருக்கு தானே, அதுக்குள்ள இருக்குமாம். அந்த திரவம் வந்து ஒரு பத்தாயிரம் இருபதனாயிரம் தாய்கள்ல ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த திரவம் அவங்களுடைய ரத்தத்தினோட கலக்குமாம். ஸோ குழந்தை இருக்கக்கூடிய அந்த அந்த திரவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கலக்குமாம். அப்படி கலக்கிறது தான் அதுக்குரிய காரணமா இருக்கும். அவர்களுக்கு ஹார்ட் வருத்தமோ இல்லாட்டி ஒரு மூச்சு திணறலோ வந்து தான் அவருடைய இறப்பு இறந்திருக்கும் என்று முதற்கட்ட விசாரணையில சந்தேகப்படுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நூறு வீதம் இதை பத்தின ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள், அதாவது வைத்தியசாலை சார்பாக வரக்கூடிய மீடியா கான்ஃபரன்ஸ்ல தான் வந்து எங்களுக்கு தெரிய வரப்போகுது. சரி, இதெல்லாமே இப்படியே இருக்கட்டும். நாங்கள் இப்ப இந்த விஷயத்துல என்னடா மாற்றம் கொண்டு வரலாம், நீ இது என்ன தெரியும் உட்காந்து கத்திட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்க சொன்னா, இந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வேலை செய்யாம விட்டுட்டு போனால், சிக் லீவ் போட்டுட்டு போனால், இங்க இருக்கக்கூடிய கன்சல்டன்ட் விட்டுட்டு போனா, விஓஜி விட்டுட்டு போனா, இங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணினால் இதால பாதிக்கப்பட போறது எங்கட மக்கள் தான் அப்படின்றத நாங்கள் கவனத்துல கொள்ளணும்ன்றது முக்கியமான விஷயம். மற்றது நாங்கள் வந்து வலைத்தளங்கள்ல அவங்கள வந்து சொல்ற இனி இல்லைன்னு மனநோகுற மாதிரி பல விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்றது நான் கூட சிந்திஜாவினுடைய மரணத்தின் போது இதெல்லாம் பேசியிருந்தேன். ஏன்னா எனக்கு அதை பத்தின ஒரு பூர்ணமான நாலேஜ் இல்லை. இது உங்களில் இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு இந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்ட நாலேஜோ ஹெல்த் சம்பந்தப்பட்ட நாலேஜ் இருக்க மாட்டேன் எனக்கு தெரியல. ஸோ இந்த நுழையெல்லாம் இல்லாம நாங்க நூறு வீதம் அவர்களை வந்து இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பக்கமே இருக்கு அப்படின்றத பார்க்காம தனியே வந்து நாங்கள் வந்து இல்ல பாதிக்கப்பட்ட சைட்ல மட்டும்தான் இருக்கு, பாதிக்கப்பட்ட சைடுன்னு சொல்றதை விட இழப்பு ஏற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அதாவது நாங்க பஸ்ல போற நேரம் மோட்டர் சைக்கிள் போற ஆக்சிடென்ட் பட்டா பஸ்காரங்க தான் போல சொல்லுவோம், ரைட்? நாங்க கார்ல போறோம் மோட்டர் சைக்கிளோ சைக்கிளோ போறோம் அடிச்சா கார் காரெல்லாம் போல சொல்லுவோம். இது வந்து எங்களோட மைண்ட் செட், எங்களோட சைக்காலஜியை நாங்க இப்படி தான் யோசிப்போம். அது நானும் அப்படி தான் யோசிப்பேன், நீங்களும் அப்படி தான் யோசிப்பீங்க. ஸோ நாங்கள் அப்படி யோசிக்கும் போது சில விஷயங்களை மருத்துவ ரீதியா யோசிக்கணும் அப்படின்றதான் நான் சொல்றேன். தயவு செய்து அரசியல்வாதிகள் இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பாவம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் அரசியலா மாத்த போய் இதை மேலும் மேலும் பெரிய பிரச்சனையாக்குறீங்கன்னா பாவம். ஆனா அதுக்காக நாங்கள் இதை வாயை மூடிட்டு இருந்து பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. அரசியலாக்காதீங்க. எப்படி இந்த விஷயத்தை அணுகணும், எதை நாங்கள் எப்படி செய்யணுமோ அந்த முறையா செய்யுங்க. ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. ஒன்று அட்மினிஸ்ட்ரேஷன் செய்கிறார்கள், நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். இன்னொன்று வந்து கிளினிக்கல் வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது ஆபரேஷன் செய்யறவங்களா இருக்கலாம், மருந்து கட்டுறவங்களா இருக்கலாம், எல்லா கிளினிக்கல் ஒர்க் செய்யக்கூடிய டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து கிளினிக்கல் ஒர்க் செஞ்ச ஒரு விஓஜியையும் ஒரு டாக்டரையும் ஒரு நர்சஸையும் நாங்கள் பேசுறோம்னு சொன்னா அங்க இருக்கிற எல்லா கன்சல்டன்ட், எல்லா நர்சஸ், எல்லா டாக்டர்ஸையும் நாங்கள் பிள்ளையா சொன்னோம்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய பல டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள மொழி, அதாவது சகோதர மொழி பேசக்கூடிய சிங்கள டாக்டர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இங்க நாங்கள் வேலை செய்யலாம், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு இங்க இருந்து போனால் இந்த வைத்தியசாலையுடைய நிலைமை என்ன அப்படின்றத நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான கருப்பொருள். அதே மாதிரி அந்த வைத்தியசாலையினுடைய சார்பாக அந்த நேரத்துல அந்த என்ன சொல்ற அமைதி வழி ஒன்று கூட நடந்த சில விஷயங்களையும் இதில் நான் ஆட் பண்ணிக்கொள்றேன். அந்த விஷயங்களையும் போய் பாருங்க. பார்த்துட்டு நீ நீங்களும் கொஞ்சம் நீங்க வந்து நான் சொல்றேன் அப்படின்றது இல்லை, இல்லை நீங்க எனக்கு இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் பேசலாம் சில நேரத்தில், நீங்க ஆஸ்பத்திரி சார்பாக கதைக்கிறா, இல்லாட்டி நீ வந்து காசு வாங்கி கதைக்கிறான்னு கூட சொல்லுவீங்க. பட் பரவாயில்ல, நீங்க அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்து ஒரு பத்து பேரோ இருபது பேருக்காவது ரைட் இப்படி ஒரு பக்கம் இருக்குது, வைத்தியசாலையின் அடுத்த பக்கம் இருக்குது, இந்த மரணத்துல இப்படி ஒன்றும் நடந்திருக்கலாம் அப்படின்றத யோசிக்கிறதுக்கு ஒரு பத்து பேரை தூண்டினாலும் இந்த காணொலி எனக்கு பிரயோசனமானது. மற்ற
போட்டிருக்கக்கூடிய சில பதாதைகள் நாங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது, அவசர சிகிச்சையை வழிமறிக்கையில் மற்ற நோயாளி சாவது உங்களுக்கு திருப்தியாகுமா அப்படின்னு போட்டிருக்காங்க. மற்றது, பிரசவ அறைக்குள் கூட்டம் புகும்போது ஏனைய தாய்மாரின் பிரைவசி கேர் பற்றி கவலை இல்லையா?
அதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முறையான அனுமதியின்றி வைத்தியசாலையினுள் வீடியோ எடுப்பது குற்றமாகும். இது நமக்கும் சில நேரத்தில் சாரலாம், நமக்கும் சேர்த்தான் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நோயாளிகளுக்கும் பிரைவசி உண்டு, எழுந்த மானமாக வீடியோ எடுக்க முடியாது. கொரோனா காலத்தில் நீங்கள் யாவரும் விடுமுறையில், நாங்கள் அனைவரும் தொடர் பணியில், யாவும் உங்களுக்காகவே. ஸோ அவங்களோட பக்கம் இருக்கக்கூடிய சில என்ன சொல்றது நியாயங்களை தான் இதில் போட்டிருக்காங்க. என்னன்னா இப்போ எல்லா விஷயமும் சரி, நாங்கள் போராட்டம் செஞ்சது சரி பிழை அப்படின்ற மாதிரி வைத்தியசாலை எப்பயுமே சொல்ல, போராட்டம் செய்யறதுக்கான உரிமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குள்ள இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போராட்டம் வந்து வன்முறையாக மாட்டினதால அன்னைக்கு நடந்த சம்பவம் இப்போ வைத்தியசாலை என்றாலே பிழை அப்படின்ற ஒரு பார்வை வந்து மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கு அப்படின்றத தான் வந்து அவங்க சொல்றாங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் குழந்தைகள் வந்து இதே வைத்தியசாலையில் வந்து பிறந்து கொண்டிருக்குதாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மரணங்கள் இடம்பெறும் போது சில மரணங்கள் உண்மையிலேயே வைத்தியசாலை தரப்புல பிழை இருந்திருக்கலாம். சில மரணங்கள் நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிந்துஜாவினுடைய மரணத்தில் வந்து உண்மையிலேயே பிழை இருந்தது. அந்த நேரத்தில் அந்த விசாரணை ஒன்று செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு நிப்பாட்டுப்பட்டாங்க. டாக்டரோட சேர்த்து இருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்த்து அஞ்சு பேர் வந்து வேலையை விட்டு நிப்பாட்டுப்பட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த வனஜா அப்படின்றது தங்கச்சியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஒரு என்ன சொல்றது அவங்களுடைய இந்த மரணத்தில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்ற ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாங்களே மூணு நாளைக்கு பிறகு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்றது, இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து இதுதான் இவங்களோட மரணத்துக்கு காரணம் என்று அவங்க சொல்லும் வரைக்கும் வந்து நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஸோ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் இந்த போராட்டம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த போராட்டத்தை வந்து அமைதி வழியில் செஞ்சு நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, பழி சுமத்தாதீர்கள், எங்கள் வள பற்றாக்குறை தீர வழி செய்யுங்கள்னு போடுவாங்க. ஏன்னா இப்போ எங்களோட பக்கத்தை மட்டும்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோமே தவிர ஒரு நாளும் நாங்கள் வைத்தியசாலையுடைய மறுபக்கத்தை நாங்கள் பார்த்து கதைக்கல. இந்த விஷயம் வந்து எனக்கு கூட போன முறை வந்து அந்த மரணம் நடக்கும்போது எனக்கு எனக்கே அதை பற்றி புரிதல் இருக்கல பெரிய அளவில். இதே விஷயம் தான் நாங்கள் இப்போ மெடிக்கல் சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை பற்றி விளங்கும். ஆனால் மெடிக்கல் சைடில் இல்லாத நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு மரணம் நடந்துருச்சுன்னு சொன்னால் அந்த மரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலை தப்பு பண்ணியிருக்கு, வைத்தியசாலை கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு பார்வை மட்டும் தான் இருக்குது. ஆனால் வைத்தியசாலை பக்கம் தவறு இருந்திருக்குது, சிந்துஜாவினுடைய மரணம் இருந்திருக்குது, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கார்கள். ஸோ இங்கே அவங்க இன்றைக்கு ஏன் இதை செய்கிறாங்கன்னு சொன்னால் இதில் வந்து அவர்கள் பெருசாக பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த மௌன மௌனமாக தான் இந்த போராட்டத்தை அவங்க செய்கிறாங்க. அவங்களே இதில் போட்டிருக்காங்க பாருங்க, தாயின் இழப்பிற்கு இதயம் உடைகிறது, அவர்களும் கவலைப்படுறாங்களாம். அனுமதி முதல் அவசரம் வரை அம்மாவை பார்த்து கொண்டோம், நீதியான விசாரணைக்கு நாங்களும் கை கொடுப்போம் இருக்காங்க. ரைட், டிஜிஹெச் மன்னாரால செய்கிறாங்க. இப்போ இதில் இருக்க டாக்டர்ஸாக இருக்கலாம், கன்சல்டன்ஸாக இருக்கலாம், நர்சஸ், மைனஸ் ஸ்டாஃப்ஸ்னு சொல்லி எல்லாருமே.
பிறகு இன்னொரு விஷயம் சொல்லணும். இதுக்கு இதை வந்து உண்மையிலே நான் வந்து ஆரம்பத்தில் பேசும்போது உங்களுக்கு போராட்டம்னு சொல்லியிருப்போம். பட் இது உண்மையிலேயே வந்து அவங்க அந்த போராட்டம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இதை செய்யலை. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லஞ்ச் பிரேக் இருக்குது தானே, இந்த பன்னெண்டரையிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே இருக்க அந்த லஞ்ச் பிரேக்கில் தான் செய்கிறாங்க. மற்றபடி வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய எல்லா வார்ட்லையும் இருக்கக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்குது, டாக்டர்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்குது.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சேன்னு சொன்னா, சிலர் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த இது வந்து நான் போடுறதுக்கு முன்னதாகவே மன்னாரை சேர்ந்த இரண்டு மூன்று மீடியாக்களில் வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே, அதாவது இந்த கவனஈர்ப்பு அமைதி வழி கவனஈர்ப்பு ஒன்று நடந்த உடனே போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளேயும் நிறைய பேர் வந்து நெகட்டிவாக தான் கமெண்ட்ஸ் ஃபுல்லாக இருந்தீங்க. அதை எழுதுறதுக்கான முழு உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அவர்கள் வந்து எப்படி இந்த வைத்தியசாலை நேரத்தில் வந்து இப்படி ஒரு போராட்டமோ இந்த கவனஈர்ப்பு ஒன்று செய்யலாம்னு கேட்டிருந்தீங்க. அவர்கள் செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா மதிய உணவு வேலை, அவங்களுக்குரிய அந்த லஞ்ச் டைம்ல தான் வந்து அந்த கவனஈர்ப்பு ஒன்று வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. அதுவும் அவர்கள் எந்த விதமான கருத்துக்களையும் அவர்கள் வெளியிடல. அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் முற்றுமுழுதாக நூறு வீதம் இந்த வனஜாவினுடைய மரணத்துல என்ன விசாரணை நடந்தாலும் அதுக்குரிய நீதி கிடைக்கிறதுக்கு நாங்களும் உறுதுணையா இருக்கிறோம். அதற்காக வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற வைத்தியசாலை அடிக்கிறதோ, அங்க இருக்கக்கூடிய வைத்தியர்கள் அடிக்கிறதோ, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறதோ, ஆம்புலன்ஸை மறிக்கிறதோ இது ஒரு சரியான தீர்வில்லை. மருத்துவர்களை நாங்கள் வந்து தெய்வமா பார்க்கிறோம். அதுக்காக இவர்கள் மருத்துவ சாலை மன்னார் மாவட்ட வைத்தியசாலை வந்து பாத்தீங்கன்னா நூறு வீதம் எல்லாமே சரின்னு நான் சொல்ல வரல. அங்க பிழைகள் இருக்குது, அங்க வந்து குறைபாடுகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து இந்த ஒரு மரணத்தோடையோ இந்த ரெண்டு மரணங்களோடய நாங்கள் வந்து சேர்த்து பார்க்கல. அது நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் எங்களுடைய வைத்தியசாலையை நாங்கள் முன்னேற்றணும். ஆகவே தயவு செய்து சில விஷயங்கள் செய்யும் போது இரண்டு பக்கமும் யோசிச்சு செய்யணும்ன்றதை கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி இந்த நேரத்தில் அங்கே நடந்த அந்த அமைதி வழி கவனஈர்ப்பு ஒன்றுகள் நடந்த விஷயங்கள், அங்கிருந்த பதாதைகள், அங்கிருந்த சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய எல்லா டாக்டர்ஸ், எல்லா நர்சஸுமே அங்கே இருந்தாங்க, ஒன்று கூடியிருந்தாங்க. காணொலிகளை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே நான் சொல்றது கொண்டும் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு மனதில் தோணுன விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி தான். ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை முழுமையாக பார்த்தார்கள் உங்களோட கருத்துக்களையும் இதில் பதிவு செய்யலாம். ஆனால் நான் திரும்பவும் சொல்றேன், நான் வைத்தியசாலைக்கு ஆதரவாக இந்த பதிவை போடல. இன்னொரு பக்கம் இப்படியான விஷயங்கள்ல இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்தணும்ன்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இருக்குது. ஆகவே நீங்களும் சிந்திங்க. எங்கட வைத்தியசாலை அங்க இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி போயிருவாங்க, நர்சஸ் போயிருவாங்க, அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் போயிருவாங்க. ஆனா இந்த ஹாஸ்பிட்டல்ன்றது எங்கடது. அங்க இருக்க கண்ணாடி உடைஞ்சாலோ, அங்க இருக்க ஆம்புலன்ஸ் பழுதா போனாலோ, அங்க இருக்கிற என்ன விஷயம் நடந்தாலும் அது எங்களுக்கு தான் வரும். ஆகவே யோசிச்சு சிந்தி செயல்படுங்க. வனஜாவினுடைய மரணம் சம்பந்தப்பட்ட முழுமையான விசாரணைகள் முடிஞ்சு அதை பத்தின வைத்தியசாலை அறிக்கை வரும்போதோ இல்லாட்டி முழுமையா அவர்கள் வந்து சொல்லும் வரைக்கும் நாங்களும் விட போறதில்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இந்த விஷயம் பத்தின முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பட்டதும் அதை பத்தியும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்றேன். நன்றி.